ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபின்னா வத்த குழம்பு தான் பண்ண போகிறேன். இது ரொம்ப சிம்பிள் தான், இருந்தாலும் சரி ஷேர் பண்ணலான்னு தான் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வத்தலை வந்து வெந்நீரில் போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டேன். அப்புறம் வந்து குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன், பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன், அப்புறம் 2 தக்காளி புளி ஊற வச்சுருக்கேன், காய் வந்து கத்திரிக்காய் மட்டும் கட்ட கட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் நேற்று வச்ச ரசம் கொஞ்சம் இருந்துச்சு, சரி வேணும்னா சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா இது பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக வச்சுருந்தேன் சூடு பண்ணிவிட்டு. அப்போ வந்து குழம்பு பண்ண ரெடி பண்ணிட்டேன். கடாய் ஒன்று வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றினேன். நல்லெண்ணெய் ஊற்றினா சூப்பராக இருக்கும். நான் கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடலெண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் நல்லா எண்ணெய் காஞ்சி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். வத்த குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வத்த குழம்பு வச்சு அதுக்கு சைடிஷாக வந்து பீட்ரூட்டு, கேரட்டு அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்லாம். நான்வெஜ்ஜோட வெஜ்ஜு வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் தான் செஞ்சு சாப்பிடும்போது. அப்போ வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. கருவேப்பிலை இது பண்ணதுக்கப்புறம் பூண்டு போட்டுக்கிட்டேன். அப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். நல்லா வதங்கி வரணும். அப்போ கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்தா இன்னும் சீக்கிரம் வதங்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுட்டேன். அப்புறமா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கிறேன். ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் பண்ணுறேன். அதனால் தேங்காவும் ஒரு சின்ன ஒரு மூடி அளவுக்கு தான் நான் அரைச்சி வச்சுக்கிட்டேன். ஒரு நாள் வர அளவுக்கு தான் இருக்கணுன்றதுக்காக நான் அப்படி செஞ்சேன். என்னோடய அம்மாவும் அண்ணனும் இருந்தாங்க, அதனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் கொஞ்சமாக ஒரு நாளைக்கு வர மாதிரி செஞ்சுக்கிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து நான் தக்காளி சேர்த்துக்கிட்டேன். தக்காளி போட்டுட்டு லைட்டாக வதக்கிட்டு மூடி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் மூடி வச்சு சிம்மில் வச்சுட்டா நல்லா மசஞ்ச மாதிரி வெந்து வரும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கத்திரிக்காய் போட்டு வதக்கி விட்டுக்கிறேன். கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் இது என்ன மாதிரி செய்ய போகிறேன்னா, தஞ்சாவூர் சைட்லாம் மேக்ஸிமம் இப்படி தான் செய்வாங்க. நான் எங்கள் ஊர் வந்து தஞ்சாவூர் தான் நேட்டிவ். வந்துட்டு குழம்பு கூட்டி செய்கிறதுன்னு சொல்லுவாங்க இது பேர். ஃபஸ்ட்டு வந்து தனியாக மசாலாலலாம் நல்லா கலந்துட்டு அப்படியே சேர்த்து ஊற்றுறது தான். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். அப்புறம் கல் உப்பு போட்டுட்டு தேங்காவை வந்து எவ்வளோ அரைச்சனோ அதை சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் வந்துட்டு புளி கரைச்சது மசாலா எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ண வேண்டியதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதிலே டேஸ்ட் பார்த்தாலே சூப்பராக இருக்கும். அப்படி யாராவது ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி மேபி செய்யாதவங்க செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அது ஒவ்வொருத்தவங்க கை பக்குவம்னு சொல்லுவாங்களே, மேபி இதை தானான்னு தெரியல. என் கைப்பக்குவம் ரொம்ப நல்லாயிருக்கும்னு நான் சொல்லலை, இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வந்து மிளகாத்தூள் கொஞ்சம், தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுட்டேன் 3 ஸ்பூனு, குழம்புத்தூள் 3 ஸ்பூன் போட்டுட்டு புளியை நல்லா கரைச்சி ஊற்றிட்டேன்.
அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை தான் வந்து குழம்பு கூட்டுறதுன்னு சொல்லுவாங்க. இதை நல்லா எல்லாமே ஊற்றிட்டு பாருங்கள், பிக்ஸி அதுக்குள்ளே இடையில வந்து என்கிட்ட விளாண்டுட்டு இருந்தா. அவளுக்கு வந்து கொஞ்சணும், தூக்கி கொஞ்சணுன்றதுக்காக என் மேலே ஏறுறதுக்காக பார்த்தா. நான் சும்மா கையை மட்டும் கொடுத்துட்டு விட்டுட்டேன். புளியும் கரைச்சி ஊற்றிட்டு நல்லா தேங்காய் அரைச்சதையும் ஜாரையும் நல்லா கழுவி ஊற்றிட்டு அதை நல்லா கையிலேயே கரைச்சி விட்டுட்டேன். காரம் நமக்கு தேவையான அளவு போட்டுக்க வேண்டியதான். காரமும் புளிப்பும் கரெக்டாக இருந்துச்சுன்னா குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், கரைச்சிக்கிட்டேன். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் இது பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான், கரைச்சி விட்டுட்டு பாத்திரம்லாம் கழுவுறதுக்காக பேஷனில் போட்டுட்டேன். குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து வதங்கிடுச்சான்னு பார்த்தேன். பாருங்கள், நல்லா ஸ்கின்னெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு, கலரே மாறிடுச்சு. இப்போ கத்திரிக்காய் வதங்கினோன்னே வந்து நான் அதில் அந்த குழம்பு கூட்டி வச்சுருக்கேன் இல்லையா, அதை அப்படியே ஊற்றிக்கிட்டேன். அவ்வளோதான், ஊற்றியாச்சு. இப்போது அதையுமே நல்லா தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றி கழுவி ஊற்றிட்டேன். எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்தளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தேங்காய் போட்டிருக்கிறதுனால கொதிச்சு வரும்போது கொஞ்சம் கம்மியாகும் இல்லையா, அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இந்த அளவு எனக்கு போதுமானது. இப்போ இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மாங்காய் வத்தை வந்து நான் வெந்நீரில் போட்டு வச்சுருக்கேன் இல்லையா, அதை கழுவிட்டு நான் அதை வந்து சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா ஒரு கொதி வரும்போதே போட்டுட்டா அதுவும் மாங்காய் வத்தல் வந்து வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்மக்கிட்ட எந்த வத்தல் இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து மாங்காய் வத்தல் மட்டும்தான் என்கிட்ட இருந்தது, அம்மா கொண்டு வந்தது, அதை மட்டும் நான் போட்டுக்கிட்டேன். இதில் வந்து சுண்டக்காய் வத்தல், கொத்தவரங்காய் வத்தல் அந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்து போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இது நல்லா கொதி வந்தோடனே மாங்காய் வத்தலை வந்து நான் கழுவிட்டு சேர்த்துக்கிட்டேன். மாங்காய் வத்தல் வந்து எனக்கு சும்மா சாப்பிடவே அவ்வளோ பிடிக்கும். சின்ன பிள்ளையிலேருந்தே மாங்காய்னா நான் ஒரு அவ்வளோ அடிக்ட்டுன்னு சொல்லலாம், அந்தளவுக்கு மாங்காய் சாப்பிடுவேன். நானும் சரி எங்கள் அண்ணனும் சரி நல்லா மாங்காய் சாப்பிடுவோம், ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்பயும் பாருங்கள், மாங்காய் அம்மா கொண்டு வந்திருந்தாங்க, எங்கள் வீட்டில் காய்ச்சிருந்த மாங்காவும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து சரி கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பு போட்டு சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக ஒரு மாங்காய் இந்த மாதிரி இருக்கணும். மாங்காய் ஒட்டு மாங்காய் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு மாதிரி லைட் எல்லோ கலரில் மாறி இருக்கும் பாருங்களேன், அப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், இனிப்பாக புளிப்பாக அப்படி இருக்கும். அதில் உப்பும் மிளகாத்தூளும் போட்டு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் என் ஹஸ்பண்ட் வந்து மாங்காய் சாப்பிடவே மாட்டாங்க. நான் சாப்பிட்றத பார்த்துட்டு அவங்களுக்கும் சில நேரங்களில் வந்து கொடு நான் சாப்பிட்றேன்னு சொல்லி கேட்பாங்க. இந்த மாதிரி போட்டு கொடுத்தா அவங்களும் விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க இப்போது, என்னால் தான் அதுவுமே. இப்போ வந்து இது மசாலாலாம் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வேலையை பார்த்துட்டே இடையில மாங்காய் எடுத்து சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன். ஒரு பக்கம் குழம்பு கொதிச்சிட்ருக்கு, சிம்மில் வச்சுட்டேன். ஒரு கொதி வந்துடுச்சு இல்லையா, அதனால் சிம்மில் வச்சு நல்லா மேலே எண்ணெய் படர்ந்து வர அளவுக்கு இருக்கட்டுன்றதுக்காக அப்படி வச்சுட்டேன். அப்புறம் வந்து சைடிஷ் பார்த்திங்கன்னா முட்டை பொரியல் தான் பண்ண போகிறேன். அப்படியே மாங்காய் சாப்பிட்டுட்டே வெங்காயம், முட்டை பொரியலுக்காக வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலான்ட்டு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கட் பண்ணி வச்சுட்டேன்.
அவ்வளோதான். வெங்காயம் கட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணேன். குழம்பு நல்லா கொதிச்சு மேலே பாருங்கள் எண்ணெய் படர்ந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக ஒரு அரை, இப்போ கட்டி வெல்லம்னா ஒரு அரை வெல்லம் வந்து நான் இப்போ சேர்த்துக்கிட்டேன். வெல்லம் சேர்த்தா வத்த குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் கடைசியாக ஆஃப் பண்ண போகிற நேரத்தில் தான் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். வெல்லம் சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டேன். அழகாக அப்படியே இந்த தேன் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்களே குழம்பு, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நிஜமாக அன்றைக்கி டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. மேபி தெரியாதவங்க இதை வேணுமா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நான் செஞ்ச மாதிரி. அவ்வளோதான். கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டேன். வெல்லம் கரைஞ்சி அது நல்லா கொதிச்சு வரட்டும்ன்ட்டு. அப்புறம் சைடில் வந்து முட்டை பொரியலுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டேன். சோம்பு போட்டுட்டு கருவேப்பிலையும் வெங்காயமும் போட்டுட்டு நல்லா வெங்காயம் சும்மா கண்ணாடி பதம் வந்தால் போதும், அதனால் அதையும் போட்டுட்டு முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். வதக்கி விட்டுட்டு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கிட்டேன் அதுலேயே. அப்புறம் முட்டை உடச்சி ஊற்ற வேண்டியதான். எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு முட்டை. வெங்காயம் கம்மியாக நிறைய வேணுனாலும் வெங்காயம் நிறைய போட்டுக்கலாம். முட்டை தான் அதிகமாக தெரியும்னா முட்டை அதிகமாக ஊற்றிக்கலாம். எனக்கு தேவையான அளவு 3 பேருக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து முட்டை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுட்டேன். அது நல்லா கொஞ்சம் வெந்து வரும் பாருங்கள் ஹாஃபாக. அந்த டைமில் வந்து நம்ம கிளறி விட்டோம்னா அழகாக அப்படியே இந்த புட்டு மாதிரி அப்படியே அழகாக வந்துடும். அந்த மாதிரி தான் நான் பண்ணேன். பச்சை மிளகாய் போட்ட அப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டேன். இதை வந்து முட்டை பொடி மாசுன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஹோட்டல்லலாம் அப்படி தான் கொடுப்பாங்க போல். இது முட்டை எங்கள் ஊர் சைடில் இதை முட்டை பொரியல்னு தான் சொல்லுவோம். அதுதான், அதனால தான் நான் முட்டை பொரியல்னு சொல்கிறேன். அதுதான் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுட்டேன். நான் வந்து எக்கு சாப்பிட மாட்டேன். எனக்கு எக்கு வந்து ஒத்துக்காது. எக்கு சாப்பிட்டா ஸ்டொமக் பெயின் வந்துடும். அதனால் நான் எக்கு சாப்பிட மாட்டேன். பாப்பாவுக்கு கொடுத்தேன், பாப்பா சாப்பிட்றா. இது முட்டை பொரியலும் இதான் ஃபஸ்ட் டைம் அவளுக்கு கொடுத்தேன். அவள் விரும்பி தான் சாப்பிட்டா. கொஞ்சம் பெப்பர்லாம் போட்டிருந்தேன். இது பாருங்கள், இந்த அளவுக்கு புட்டு மாதிரி வந்துச்சு பாருங்கள். நல்லா சிம்மில் வச்சு வெந்ததுக்கப்புறம் கிளறி விட்டு அந்த மாதிரி அழகாக உதிரி உதிரியாக வந்துருச்சு. அந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூளும் 1/2 டீஸ்பூன் பெப்பரும் போட்டு கிளறி விட்டோம். அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. அது போட்டு ஒரு 2-3 நிமிஷம் கிளறி விட்டுட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிட்டேன். முட்டை பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, லஞ்ச் சூப்பராக ரெடி பண்ணி அன்றைக்கி சாப்பிட்டோம். அப்புறம் வந்து வத்த குழம்புமே வந்து பாருங்கள் அழகாக எண்ணெய் படர்ந்து வந்துருச்சு. குழம்புமே ரெடி ஆயிடுச்சு.
நல்லா திக்காக வந்துருந்துச்சு. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இன்னுமே திக்கானுச்சு. ஏன்னா வெல்லம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் திக்காகவே ஆணுச்சு. ஸோ அது எங்களுக்கு அன்றைக்கி ஒரு நாள் வச்சு சாப்பிட கரெக்டாக தான் இருந்துச்சு. சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. மாங்காய் கட் பண்ணி வச்சதும் ஊறி இருக்குது பாருங்கள். இதையுமே சாப்பாடுக்கு சாப்பிடல, நாங்கள் சும்மா அப்பப்போ எடுத்து சாப்பிட்டுக்கிட்டோம். ரசம் இருந்துச்சு. சாதம் இடையிலே நான் வச்சுட்டேன். இங்கே வந்து குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல, டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், சர்வ் பண்ணிவிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளோதாங்க. வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். இதே போல் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.